வணக்கம். இன்றைய வீடியோவில் 15 நாட்களுக்கு ஒரு முறை கொடுக்கக்கூடிய உரம் என்னன்னு பார்க்கலாங்க. ரோஜா செடிக்கு தொடர்ந்து நாம் உரங்கள் கொடுத்து வந்து பராமரிப்பு பலவற்றை செய்தால் மட்டுமே நமக்கு பூக்கள் கிடச்சிரும். அந்த வகையில் 15 நாட்களுக்கு ஒரு முறை கொடுக்கக்கூடிய உரமாக இன்று நாம் கொடுக்க போகிறோம். இந்த உரத்தால் செடி செழிப்பாக வளரும், நமக்கு நிறைய மொட்டுக்கள் வைக்கும், பூக்களும் கிடச்சிரும். செடியின் வளர்ச்சி தான் நமக்கு மிக முக்கியம். அந்த வகையில் மேல் மண்ணை நல்லா கிளறிடணும். அப்படி மண்ணை கிளறும் பொழுது தான் காற்றோட்டம் செடிக்கு போகும். இப்போ நீங்கள் பார்க்குறது சாண எரு. இதிலிருந்து ஒவ்வொரு செடிக்கும் 2 கைப்பிடி நம்ம போட்டுடலாம். செடியின் வளர்ச்சிக்கு மிகவும் அவசியமான NPK சத்து நிறைந்த இந்த சாண எருவை நீங்கள் 15 நாட்களுக்கு ஒரு முறை செடிக்கு கொடுத்துடலாம். இப்படி மண்ணை கிளறி அது மேலேயே 2 கைப்பிடி நீங்கள் போட்டுட்டு தண்ணீர் கொடுத்துடலாம். அடிக்கடி போடணும்னு அவசியம் இல்லை. மாதம் இருமுறை கொடுத்தால் போதுமானது. செடியின் வளர்ச்சிக்கு மிக மிக முக்கியம். நாம் தொட்டியில் செடியை வச்சுருக்கிறதுனால அடிக்கடி உரம் கொடுக்க வேண்டியிருக்கு. இதுவே தரையில் இருந்ததுன்னா நம்ம மாதம் ஒரு முறை கொடுத்தால் போதுமானது. குறிப்பிட்ட அளவு சிறிய தொட்டியில் வேர்கள் இருக்கிறதுனால அதிகம் படர்ந்து வளர முடியாது. அதனாலேயே நாம் அடிக்கடி உரம் கொடுக்க கொடுக்க தான் வேருடைய வளர்ச்சி அதிகமாகும், நமக்கு பூக்கள் கிடச்சிரும். அந்த வகையில் நீங்கள் நான் கொடுக்கக்கூடிய உரங்களை என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணுங்கள். தொடர்ந்து உரங்கள் கொடுங்க. இவ்வளோ அழகான பூக்கள் உங்கள் வீட்டிலும் பூக்கட்டும். கண்டிப்பாக உங்களுடைய தொடர்ந்து பராமரிப்பு கொடுத்தா உங்களுடைய முயற்சியும் நம்பிக்கையும் உங்கள் தோட்டத்தில் பூக்களை கொடுத்துரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பசுமையை போற்றுவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி.